ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெளியான lal salaam திரைப்படம் வார இறுதி நாட்களிலாவது பிக்கப் ஆகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சண்டே வசூலும் செல்பெடுக்காமல் போய்விட்டது படக்குழுவினரை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ரஜினிகாந்த் இந்த படத்தில் நடிப்பதன் மூலம் மிகப்பெரிய கலெக்ஷனை அள்ளலாம் என நினைத்து கொண்டிருந்த லைக்கா நிறுவனம் அவரை மட்டும் நம்பியே அவரது மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு இப்படி ஒரு படத்தை இயக்கும் வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. ஆனால் கடைசியில் த்ரீ வைராஜாவை படங்களை தொடர்ந்து ஹேட்ரிக் தோல்வியை தழுவி இருக்கிறார் lal salaam திரைப்படம் மூலம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். lal salaam படத்தின் தோல்விக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் காரணம் இல்லை என்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் காரணம் என்று ப்ளூ சட்டை மாறன் பேசியிருந்தார். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் காலில் ரஜினிகாந்த் விழுந்த பின்னர் ஜெயிலர் பட வசூலை பாதிப்பு ஏற்பட்டதாகவும் இனிமேல் ரஜினி படங்கள் பெரிய அளவில் கலெக்ஷனை அள்ளுமா என்பது சந்தேகம்தான் என கூறுகின்றனர். lal salaam திரைப்படம் முதல் நாளில் நான்கு கோடி ரூபாய் வசூல் ஈட்டிய நிலையில் இரண்டாம் நாளில் மூன்று கோடி ரூபாயில் மூன்றாம் நாளான ஞாயிற்றுக்கிழமை இரண்டு கோடி ரூபாய் என ஒட்டுமொத்தமாக இதுவரை ஒன்பது கோடி ரூபாய் தான் வசூல் செய்திருப்பதாகவும் பத்து கோடி ரூபாய் வசூலை கூட lal salaam திரைப்படம் தொடவில்லை என்பது ஷாக்கிங் ரிப்போர்ட்டாக உள்ளது. lal salaam படத்தின் வசூல் பாதிப்பு அடுத்து ரஜினிகாந்த் நடித்து வரும் வேட்டையன் படத்திலும் எதிரொலிக்கும் அபாயம் உள்ளதாகவும் கருத்துகள் வெளியாகியுள்ளன. லைக்கா நிறுவனம் ப்ரொமோஷனை அதிகப்படுத்தினால் மட்டுமே வேட்டையன் வசூல் வேட்டை ஆகும் என்று கூறுகின்றனர்.